ஒரு டைம் சொன்னீங்கன்னா டைமுக்கு வந்துருங்க. ஒரு தலைவனே மற்ற ஒழுக்கம், ஓ நம்ம தலைவர் கரெக்டாக வந்திருக்காரு, மற்றவங்களும் அதே மாதிரி அந்த ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ண. இப்போ நீயே ஒரு அரசியலில் த ஒரு சொன்ன டைமுக்கு வரல, சரி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஏதோ டிராஃபிக் கேட்டால் அந்த காலத்துல எல்லாம் எம்ஜிஆர் லேட்டாகி வந்தார், இந்த காலத்தில் நான் அப்படி வந்தார். அந்த காலத்தில் தப்பு பண்ணியிருக்கட்டுட்டா அன்னைக்கு வசதிகள் இல்லை. இன்னைக்கு தனி பிளைட்டில் வாரா, உங்களுக்கு தனி கே கேரவன் இருக்குது, தனி வண்டி இருக்குது, இப்போ உங்களுக்கு பெரிய கமாண்டோஸ் வச்சுருக்கீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். அன்னைக்கு வரையில அவங்களுக்கு போக்குவரத்து வசதி கஷ்டம் இருந்தது, பிரச்சனை இருந்தது. ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு மீட்டிங் போடுவாங்க, அங்கே போன இடத்துல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகிடும். நாலு இடத்துல ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகுனா ஒரு ரெண்டு மணி நேரம் தள்ளி வருவாங்க. இதுதான் காரணம். அவங்க வேணும்னு தாமதப்படுத்துறதுலாம் கிடையாது. வார இடங்களாக கூட ஒரு அரை மணி நேரம் ஆகிடும், அவ்வளவுதான் வித்தியாசங்கள் இருக்கும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வித்தியாசங்கள் இருக்கும். அது நடந்தது உண்மைதான். அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, நீ அதுக்கும் ஒரு காரணங்களை கற்பிக்காங்க பாருங்க, தாமதமா வரக்கு. அது வேற. இது ஏன் உங்களுக்கு தனி பிளைட்டு?
ஆனா நேரம்லாம் பொறுத்த வரைக்கும் விஜய் ரொம்ப கரெக்டா இருப்பாரு, பங்க்சுவலா இருப்பாரு ஷூட்டிங்ல.
ஆமாம், ஏ ஷூட்டிங்லலாம் கரெக்ட் டைமுக்கு வந்துடுவார் சார். எட்டு மணினா ஏழரை முக்கால் கரெக்டாக போகணும்னு சொல்லி அது அவங்க அப்பா கொடுத்த ஒரு இது சார். இது ஒரு இப்போ அடுத்தவங்களுடைய ஒரு தொழில், ஒரு ட ஒரு ப்ரொடியூசருடைய இது ப்ராடக்ட்டு, நம்மளால் ஒரு இது வரக்கூடாதுன்னு அது அதில் ஒழுக்கத்தை வந்து அதை அடித்து சொல்லி கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டார் சார். அதனால் அவர் எவ்வளோ வளர்ந்த பிறகும் அதில் கொஞ்சம் கரெக்டாக இருந்தார் சார். அதனால் இந்த அரசியலுக்கு வந்த பிறகு இந்த அதான் அவர் அவர் என்னைக்கு ஒதுக்கப்பட்டாரோ, இப்போ நாங்கள்லாம் என்னைக்கு ஒதுக்கப்பட்டோமோ அதிலிருந்து அந்த டிசிப்ளின் ஒன்று இருக்குது பாருங்க, அது தவறுதல். இப்போ எல்லாரும் கேட்குறாங்க இல்லையா, நாங்கள் இருக்கும்போது இது நடந்ததா? அதுக்காக நாங்கள் பெரிய புத்திசாலி அவருக்கு அப்படிங்க கேட்கல, நாங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணோம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பயப்படுறீங்க பயப்படுறீங்க சார்.
எடுத்து சொல்றதுக்கு அவருக்கு ஆள் இருக்காங்க. ஆ.
அங்கே இருக்கவங்க மனுஷன் தானே சார். சார் நீங்கள் இருங்க சார், எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வர வச்சுட்டு ஒருத்தர் அரை மணி நேரம் பார்ப்பீங்க சார், ஒரு மணி நேரம் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி நேரம்லாம் என்ன சார் நீங்கள் நினச்சி பாருங்க. உங்களுக்கு கோவம் வருமா வராதா சார்? அதை ஏன் அவருக்கு சொல்லிக் கொடுக்க யார் தவறிட்டீங்க? அதிகாரிகள்லாம் எதுக்கு? அவங்களுக்கு வேற வேலை இல்லையா சார்? அரசாங்கத்துக்கு வேற வேலை கிடையாதா? உங்கள் வேலை மட்டும்தான் பார்க்கணுமா? நீங்கள் இதெல்லாம் யோசிக்கலைன்னா நீங்கள் அரசியலுக்கு தலைவராக வந்து நீங்கள் எப்படி சார் இந்த நாட்டுக்கு நல்லது பண்ண முடியும்? நான் கேட்குறேன், நான் உண்மையில் நியாயத்தை சொல்கிறேன் சார். நான் விஜய்க்கு எதிராக சொல்லணுங்கிறதுலாம் இல்லை. நீங்கள் சிஎம் கொன்னுட்டாருன்னு ஒருத்தன் போடுறான், அதிகாரிகளுடைய அலட்சியம் அப்படின்னு போட சொல்கிற பேட்டியில் கொடுக்குற. நாங்கள் ஆறு மாதத்துக்கு போகிற வரோம், எங்கள் ரவுடிஸும் என்னன்னு தெரியும்னு ஒருத்தன் பேசுகிறான் மேடையில் விஜய் வச்சுட்டு. நீங்கள் உங்களை நாங்கள்லாம் இப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கவங்கெல்லாம் பைத்தியக்காரன் பத்திரிகையாளர்கள், நாங்கள் எல்லாம் நண்பர்கள், நாங்கள் எல்லாம் அந்த மக்களை அமைதியாக வழிபடுத்திட்டு ஜனநாயகப்படி வாழணும், ஜ அமைதியாக வாழணும்னு நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எங்கள் ரவுடிசத்தை பார்ப்பீங்கன்னு ஆதவ அர்ஜுனா அவர் முன்ன வச்சே பேசுகிறார்.